வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அன்ஃபோல்டு செய்திகள். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த அறுபடை வீடுகள்ல சூரசம்ஹாரமே நடக்காத ஒரே ஒரு படை வீடு இருக்கு. அது எது தெரியுமா? அதுக்கு என்ன காரணம் என்று வாங்க பாப்போம். இப்போ ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி விழாவை தமிழ்நாடே கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்கு. பக்தர்கள் ஆறு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபடுறாங்க. இந்த விரதத்தோட கடைசி நாளான இன்னைக்கு தான் அந்த முக்கியமான நிகழ்வு சூரசம்ஹாரம். சென்னையில வடபழனி, கந்தகோட்டம்னு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா முருகன் கோவில்கள்லையும் இன்னைக்கு சாயங்காலம் சூரசம்ஹாரம் கோலாகலமா நடக்கப் போகுது. இதுல ரொம்ப பிரசித்தி பெற்றது திருச்செந்தூர் தான். இன்னைக்கு மாலை திருச்செந்தூர் கடற்கரையில சுவாமி ஜெயந்திநாதர் சூரபத்மனை வதம் செய்யும் காட்சியை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிஞ்சிருக்கிறாங்க. ஆனா இப்படி எல்லா முருகன் கோவில்கள்லையும் சூரசம்ஹாரம் நடக்கும்போது முருகனோட மிக முக்கியமான ஆறுபடை வீடுகள்ல ஒண்ணுல மட்டும் இந்த நிகழ்வு எக்காலத்திலும் நடக்காது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை, திருத்தணி இந்த ஆறு வீடுகள்ல சூரசம்ஹாரம் நடைபெறாத அந்த ஒரு தலம் முருகனின் ஐந்தாம் படை வீடான திருத்தணிதான். ஆமாங்க, திருத்தணியில சூரசம்ஹாரம் கிடையாது. இதுக்கு ஒரு ஆழமான காரணம் இருக்கு. புராணங்களின்படி முருகப்பெருமான் திருச்செந்தூரில்தான் சூரபத்மனை வதம் செஞ்சார். அந்த போருக்கு பிறகு அவரோட கோபம், அதாவது சினம் தணிந்த இடம்தான் திருத்தணி. தணிகைன்னு சொல்லப்படுற வார்த்தைக்கு பொருளே சினம் தணிதல் அல்லது கோபம் குறைதல். திருச்செந்தூர்ல சூரனை வதம் செஞ்ச சுப்பிரமணியர் திருத்தணி மலையில்தான் தன் கோபம் தணிந்து வள்ளியை மனம் புரிந்து மிகவும் அமைதியான நிலையில் சாந்த ஸ்வரூபியா அமர்ந்து காட்சி தர்றார். அதனால அவர் கோபம் தணிந்த அமைதியா இருக்கிற இந்த தலத்துல ஒரு போர் நிகழ்வான சூரசம்ஹாரம் நடத்தப்படாது. அதுக்கு பதிலா இன்னைக்கு திருத்தணி உற்சவர் சண்முக பெருமானோட சினத்தை தணிக்க சிறப்பு புஷ்பாஞ்சலி நடைபெறும். இதுதான் திருத்தணியின் தனிச்சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம நம்ம அன்ஃபோல்ட் செய்திகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.